போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
VM சத்திரம் பகுதியிலே.
VM சத்திரம் பகுதியிலே.
VM சத்திரம் பகுதியிலே.
VM சத்திரம் பகுதியிலே.
ராமர் கோயில் தெருவினிலே.
ராமர் கோவில் தெருவிலே.
100 ஆண்டுகளுக்கு மேலாக.
100 ஆண்டுகளுக்கு மேலாக.
குடியிருந்து வருகின்ற.
குடியிருந்து வருகின்ற.
குடியிருந்து வருகின்ற.
குடியிருந்து வருகின்ற.
தேவேந்திர குல வேளாளர் அகற்றிட.
ஆக்கிரமிப்பை அகற்றிட.
பொது பாதையை திறந்துவிட.
பொது பாதையை திறந்துவிட.
பொது பாதையை திறந்துவிட.
பொது பாதையை திறந்துவிட.
50 முறை மனுக்கள் கொடுத்தும்.
50 முறை மனுக்கள் கொடுத்தோம்.
50 முறை மனுக்கள் கொடுத்தும்.
50 முறை மனுக்கள் கொடுத்தோம்.
நடவடிக்கை எடுக்காமல்.
நடவடிக்கை எடுக்காமல்.
நடவடிக்கை எடுக்காமல்.
நடவடிக்கை எடுக்காமல்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
சமுதாய மக்களின்.
சமுதாய மக்களின்.
சமுதாய மக்களின்.
சமுதாய மக்களின்.
கோரிக்கை என்பதினால்.
கோரிக்கை என்பதனால்.
கோரிக்கை என்பதினால்.
கோரிக்கை என்பதனால்.
வாரா முகம் காட்டி வரும்.
வாரா முகம் காட்டி வரும்.
வாரா முகம் காட்டி வரும்.
வாரா முகம் காட்டி வரும்.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தை.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தை.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தை.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தை.
கண்டித்து, கண்டித்து.
கண்டித்து, கண்டித்து.
கண்டித்து, கண்டித்து.
கண்டித்து, கண்டித்து.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறை நடத்துகின்ற.
உறவின் முறை நடத்துகின்ற.
உறவின் முறை நடத்துகின்ற.
உறவின் முறை நடத்துகின்ற.
ராமர் கோயில் தெருவினிலே.
ராமர் கோவில் தெருவிலே.
வசித்து வரும் மக்களுக்கான போராட்டம்.
வசித்து வரும் மக்களுக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட.
நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட.
பாளை மண்டல பகுதியிலே.
பாளை மண்டல பகுதியிலே.
38வது வார்டிலே.
38வது வார்டிலே.
அரசுக்கு சொந்தமான.
அரசுக்கு சொந்தமான.
அரசுக்கு சொந்தமான.
அரசுக்கு சொந்தமான.
பொதுவான சாலையினை.
பொதுவான சாலையினை.
பொதுவான சாலையினை.
பொதுவான சாலையினை.
ராமர் கோயில் தெருவை சார்ந்த.
ராமர் கோயில் தெருவை சார்ந்த.
ராமர் கோயில் தெருவை சார்ந்த.
ராமர் கோவில் தெருவை சேர்ந்த.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
சமுதாய மக்களை.
சமுதாய மக்களை.
சமுதாய மக்களை.
சமுதாய மக்களை.
நடந்து விட செல்லாமல்.
நடந்து விட செல்லாமல்.
நடந்து விட செல்லாமல்.
நடந்து விட செல்லாமல்.
ஆக்கிரமிப்பு செய்து இருக்கும்.
ஆக்கிரமிப்பு செய்திருக்கும்.
ஆக்கிரமிப்பு செய்திருக்கும்.
ஆக்கிரமிப்பு செய்திருக்கும்.
சமூக விரோதிகள் மீது,
சமூக விரோதிகள் மீது,
சமூக விரோதிகள் மீது,
சமூக விரோதிகள் மீது
காவல்துறை மூலமாக,
காவல்துறை மூலமாக,
காவல்துறை மூலமாக,
காவல்துறை மூலமாக
சட்டப்படி நடவடிக்கை எடு.
சட்டப்படி நடவடிக்கை.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
ஆக்கிரமிப்பு செய்து இருக்கும்,
ஆக்கிரமிப்பு செய்திருக்கும்,
ஆக்கிரமிப்பு செய்து இருக்கும், சமூக விரோதிகள் மீது,
ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் சமூக விரோதிகள் மீது,
சமூக விரோதிகள் மீது,
சமூக விரோதிகள் மீது
காவல்துறை மூலமாக,
காவல்துறை மூலமாக
சட்டப்படி நடவடிக்கை எடு.
சட்டப்படி நடவடிக்கை.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
ஆக்கிரமிப்பை அகற்றிடு.
ஆக்கிரமிப்பை அகற்றிடு.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே,
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஆக்கிரமிப்பு செய்து வரும்,
ஆக்கிரமிப்பு செய்து வரும்,
ஆக்கிரமிப்பு செய்து வரும்,
ஆக்கிரமிப்பு செய்து வரும்
சமூக விரோதிகளுக்கு,
சமூக விரோதிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு
சமூக விரோதிகளுக்கு துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே,
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே,
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக,
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக,
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே,
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே, நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே, VM சத்திரம் பகுதியிலே,
நெல்லை மாநகராட்சி நிர்வாகமே, சத்திரம் பகுதியிலே, ராமர் கோயில் தெருவிலே,
ராமர் கோவில் தெருவிலே
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
பொது பாதை ஆக்கிரமிப்பை,
பொது பாதை ஆக்கிரமிப்பை,
பொது பாதை ஆக்கிரமிப்பை,
பொது பாதை ஆக்கிரமிப்பை
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.